தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். நான் உங்களுக்கு நிறைய பரிகாரங்கள், ஆன்மீக தகவல்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது நிறைய பேர் கேட்பாங்க, பித்ரு தோஷம் இருக்குன்னு சொல்றாங்கம்மா, எங்களுக்கு வந்து பித்ரு தோஷம் இருக்கு, இதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. நானே ஜாதகம் பார்க்கும்போது சில பேர் சொல்லுவாங்க, எங்க வீட்டுல இப்போ ஒரு நாலு அண்ணன் தம்பி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாலு பேருமே முதல் திருமணம் வந்து விவாகரத்தாகி இரண்டாவது திருமணம் தான் கொஞ்சம் ஏதோ ஓரளவுக்கு அமைஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு sabam இருக்கு எங்க குடு குடும்பத்துக்கு, ஒரு பித்ரு தோஷம் இருக்கு, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. உங்களுக்கு கூட உங்க ஜாதகத்துல கூட அப்படி ஏதாவது பித்ரு தோஷம் இருந்ததுன்னா அதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்கு. தமிழ்நாட்டுல அதுக்குன்னே இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் நிறைய இருக்கு. பித்ரு தோஷம் ஆஹ் நீங்குவதற்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரங்கள். அப்படி ஒரு பரிகாரம் தான் இன்னைக்கு பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆஹ் சில பேர் சொல்லுவாங்க, எங்க குடும்பத்துல வந்து இத்தனை வயசை யாருமே தாண்டினது இல்ல. ஒருத்தர் ஜாதகம் பார்க்கும்போது சொன்னார், எங்க குடும்பத்துல ஆண்கள் யாருமே நாற்பத்தி ஏழு வயசை தாண்டினது இல்ல, அதனால இந்த நாற்பது வயசு வந்துட்டாவே எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயமா இருக்கும். ஒரு ஆண்மகன் கூட நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு வயசுக்கு பிறகு அந்த வாழ்றதே இல்லை, அது எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி விஷயங்களை வச்சு பித்ரு sabam இருக்கா, பித்ரு தோஷம் இருக்கா, முன்னோர்கள் செய்த பாவம் நம்மள பாதிக்குதா, இதெல்லாமே நம்ம ஜாதகத்துல ஓரளவு கணிக்க முடியும். எல்லாரும் கேட்கிற ஒரு கேள்வி, யாரோ செஞ்ச பாவத்துக்கு, எத்தனை எத்தனையோ தலைமுறைக்கு முன்னாடி இருந்த ஒரு தாத்தா செஞ்ச பாவத்துக்கு நாங்க அனுபவிக்கணுமா? அதுக்குதான் நமக்கு திரும்ப திரும்ப சொன்னாங்க, நல்லவங்களா இருங்க, நல்லவங்களா இருந்தாதான் உங்க வம்சம் நல்லா இருக்கும். எதுக்கு நமக்கு வந்து ஒழுக்கம், அறம், இந்த விழுமியங்கள்லாம் வச்சாங்கன்னா நம்ம வம்சம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். இப்ப யாருமே அதை பத்திலாம் கவலையே படுறதில்ல. நான் இந்த நிமிஷம் நல்லா இருக்கேனா, இந்த நிமிஷம் எனக்கு சந்தோஷம் கிடைக்குதா, அது போதும். அறமாவது ஒழுக்கமாவது விழுமியமாவது அப்படி ஆயிடுச்சு. ஒருவேளை உங்க குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பித்ரு தோஷம் இருக்கு, sabam இருக்கு அப்படின்னா இப்ப நான் சொல்ற இந்த பதிகத்தை நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பாராயணம் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா யார் ஒருவர் இந்த பதிகத்தை சொல்கிறார்களோ அவர்களுக்கு பாவம் நீங்கும், அவர்கள் அனுபவிக்க வேண்டிய கர்மவினை நீங்கும்னு ஞானசம்பந்த பெருமானே சொல்றார். அவ்வளவு அற்புதமான பதிகம் இந்த பதிகம். படையினார் வெண்மழு பாய் புலித்தோல் அரை உடையினார், உமை ஒரு கூரனார், ஊறுவது ஓர் விடையினார், வெண் பொடி பூசியார், விரிப்புணல் சடையனார், உறைவிடம் சக்கரப்பள்ளியே. இந்த பதிகத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்க சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்கிற போது என்ன நடக்கும்னு ஞானசம்பந்த பெருமான் சொல்றார். இப்ப நீங்க ஒவ்வொரு நாளும் சொல்றீங்க பூஜையில, சொன்னா என்ன நடக்கும்? ஞானசம்பந்த பெருமான் சொல்றார், ஞான சம்பந்தன் சொல் பண்ணிய இவை சொல்ல, நீங்க இத சொன்னீங்கன்னா பறையும் மெய்ப்பாவமே, நீங்க செய்திருக்கக்கூடிய அத்தனை பாவம், உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், உங்களுக்கு இருக்கக்கூடிய சாபம் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு ஞானசம்பந்த பெருமானே சொல்லியிருக்கக்கூடிய காரணத்தால் படையினார் வெண் மழுப்பாய் புலித்தோல் அரை உடையினார் என்று தொடங்கக்கூடிய பதிகத்தை யார் ஒருவர் தொடர்ந்து பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், சாபம், அவர்கள் அனுபவிக்க வேண்டிய கர்ம வினை இவை நிச்சயமாக நீங்கும். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi shree.
Dim dum da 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 dim da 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 o da ni da da ni da na ni da na na o da ni da da ni da na ni da.